எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி விருச்சிக ராசிக்காரங்க செவ்வாயோட ஆதிக்கத்துல பிறந்தவங்க. தங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருளா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, ரெண்டையுமே ஒண்ணு பத்தாக்கக்கூடிய திறமை வாய்ந்தவங்க தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. மார்க்கெட்டிங்கா இருந்தாலும் சரி, சேமிப்பு, இன்சூரன்ஸ் மாதிரி எந்த துறையா இருந்தாலும் சரி, அதுல இறங்கிட்டாங்கன்னா வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு பிரகாசமா இருக்கும். புதுசா தொடங்கக்கூடிய ஒரு தொழிலையோ நிறுவனத்தையோ பெரிய அளவுல கொண்டு போய் நிலைநிறுத்தக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு இருக்கு. மேசராசி மாதிரி தான் இந்த விருச்சிக ராசிக்கும் செவ்வாய் தான் அதிபதிங்கிறதால கோபக்காரங்க தான்னாலும் தங்களுடைய கோபத்தை எப்ப எப்படி காட்டணும்னு தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடியவங்க. சாதுரியமா பேசி எதையுமே சாதிச்சும் காட்டுவாங்க. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குங்கிறதுக்கு உதாரணம் தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசியோட அடையாளமே தேள் தான். கோபத்துல தேலை மாதிரி வார்த்தைகளை கொட்டிடுவாங்க. பின்னாடி அவங்களே அதை உணர்ந்து மன்னிப்பு கேட்கவும் தயங்க மாட்டாங்க. நல்ல விதமாகவும் பேசக்கூடியவங்களாவும் இருப்பாங்க. ஆனா அப்பப்ப கோபம் வெளிப்படத்தான் செய்யும். எந்த ஒரு செயலுமே ரகசியமா செய்யதான் விரும்புவாங்க. காரியம் வெற்றி பெற்றது பின்னாடி தான் அந்த விஷயங்களை சொல்லவே ஆரம்பிப்பாங்க. முதல்ல நான் நல்லா இருக்கணுங்கிறது நினைக்கக்கூடியவங்க தான் நல்லா இருந்தாதான் தன்னை சார்ந்தவங்களையும் நல்லா வச்சிருக்க முடியும்னு நினைப்பாங்க. ஒருத்தரை தனக்கு பிடிச்சிட்டா அவங்கள மேல்நிலைக்கு கொண்டு வர போராடுவாங்க. அவங்கள மேல்நிலைக்கு கொண்டு வர கடுமையான வார்த்தை பயன்படுத்த கூட தயங்க மாட்டாங்க. குறைகளை முகத்துக்கு நேரா பளிச்சுன்னு சுட்டி காட்டக்கூடியவங்க. மூத்தவங்க சொல்லும் முதுநிலை கண்ணியும் முன்னே கசந்து பின்னாடி இனிக்குங்கிறதுக்கு உதாரணமா தான் வெற்றி பெற்ற பிறகுதான் அவங்கள அருமையை மத்தவங்களுக்கு உணர வைப்பாங்க. இப்படிப்பட்ட குணங்களை உடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுட்டு வரோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஜோதிட ரீதியா முன்கூட்டியே தெரிந்து கொள்றதால அந்த விஷயங்களை நம்மால சிறப்பா செயல்பட முடியும். அந்த வகையில ஜோதிட ரீதியா ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தொலைபேசி மூலியமாவும் தீர்வு சொல்றாங்க. கணவன் மனைவி பிரச்சனை, காதலர்களா இருக்கிறவங்களுக்கிடையே பிரச்சனை, பிரிஞ்சிருக்கக்கூடிய காதலர்கள் கூட ஒண்ணு சேர்த்து வைக்கிறது, கணவன் மனைவி உறவுக்குள்ள சிக்கல், மாமியார் மருமகள் சண்டை, மன அழுத்தம், வியாபார விருத்தியை செய்யறது, தொழிலை விருத்தியை செய்யறது, செவ்வாய் தோஷம், இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல ஒரு தீர்வு சொல்லப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதத்துல அஷ்டமஸ்தானம் லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடிய புதன் நீச்சம் அடைகிறது. வரவு செலவு ரெண்டையுமே சரிசமமா வச்சிருப்பாங்க. செலவு பட்டியல் நீண்டா கூட அதுக்கு ஏற்ற வருமானமும் இருக்கும். குடும்பத்தோட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இடம் மாற்றம், வீடு மாற்றம் மாதிரி விஷயங்கள் இந்த பங்குனி மாசத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
விருச்சிக ராசிக்கு குடும்பம், திருமணம், பார்ட்னர், விரைஸ்தானத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரன் மீன ராசியில பயிற்சியாகி உச்சமாகறாங்க. இதனால மிகப்பெரிய யோகம் ஏற்பட போகுது. ஏற்கனவே வலிமை இழந்த புதன் உச்சமடைகிறதும் சுக்கிரனோட இணைஞ்சி நீச்ச பங்க ராஜயோகம் ஏற்படுறதால பொற்காலமும் சுக்கிரனால மிகப்பெரிய ராஜயோகமும் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொருளாதார நிலை மிகப்பெரிய உயரத்தை அடையணும்னு எதிர்பார்த்த அளவுக்கு வருமானமும் கிடைக்கும்னு சொல்லப்படுது. எல்லா தேவையுமே பூர்த்தியாகக்கூடிய மாதம்னு சொல்லலாம். தாராளமா செலவு செய்யாதீங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யறவங்களுக்கு இருந்து வந்த நிலைமை மாறி நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொருளாதார நிலை முன்ன இருந்ததை விட அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவி வழியில சுப செலவு அதிகரிக்கக்கூடிய வகையில இருக்குது. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு மிக மிக யோகமான காலகட்டம்னு சொல்லலாம். சூரிய பகவான் மீன ராசியில பயிற்சியாகிறப்ப பங்குனி மாசம் தோன்றி இருக்கிறதால இந்த மாசங்கள்ல உங்களுக்கு சனி செவ்வாய் சேர்க்கை கொஞ்சம் முரண்பாடா தான் இருக்குது. அதே மாதிரி சூரியன் ராகு சேர்க்கையும் அசுப சேர்க்கையும் உண்டாக்குனாலும் விருச்சிக ராசிக்கு தொழில் ஸ்தானத்தோட அதிபதியான சூரியன் புண்ணிய வீட்டு ராகுவோட இணைஞ்சு அமர்ந்திருக்கிறதால பெரிய அளவுல பிரச்சனைகளுக்கு ஏற்படாது. ஒரு சிலருக்கு இது யோகமான பலனை கூட கொண்டு வந்து தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டுக்கு போக முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் பணியாற்றிட்டு வர நினைக்கிறவங்களுக்கும் இது அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம். பங்குனி மாசத்துல அதுக்காக நீங்க பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி உயர் பதவியில இருக்கிறவங்களோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப விசாகம் 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு புத்திக்கும் யுக்திக்கும் பொண்ணுக்கும் புகழுக்கும் காரணம் சொல்லக்கூடிய குரு, சக்திக்கும் வலிமைக்கும் காரணம் சொல்லக்கூடிய செவ்வாயோட அம்சத்துலதான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. எத்தனை சங்கடம் வந்தாலும் சரி அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். பிறக்கக்கூடிய இந்த பங்குனி மாசம் இது வரைக்கும் இருந்த நிலைமையில மாற்றம் கிடைக்கும். 4ஆம் இடமான சுகஸ்தானத்துல ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவானோட ராசிநாதனும் இணைஞ்சிருக்கிறதால வேலைப்பளு கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். முயற்சியில குழப்பங்களையும் ஏற்படுத்த செய்வாங்க. அதே மாதிரி எதிர்பாராத நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதா தான் இருக்கும். ஒரு செயல லாபம்னாலும் அடுத்த செயல அதற்கு எதிர்மாறான நிலை ஏற்படுங்கிறதால உங்க வேலையில முழு கவனமோட செயல்படுறதா நல்லது. யோசிக்காம எந்த ஒரு முயற்சியிலையும் ஈடுபடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் புதிய முயற்சி எதுவா இருந்தாலும் நீங்க ஒத்தி வைக்கிறதா நல்லது. உடல்லையும் சரி மனசுலையும் சரி கொஞ்சம் எதிர்பாராத நெருக்கடி, ஒருவித சலிப்பு, அசதி மாறி தோணுனாலும் லாபசானத்தை சந்திக்கக்கூடிய கேது பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவாங்க, வருமானத்தையும் வழங்கி தருவாங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்துக்கு முயற்சிக்கேற்ற வருமானமும் வழங்குவாங்க. லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய சூரியனும் ராகுவோட பார்வையும் பதிஞ்சிருக்கிறதால அரசு வழியில அனுகூலம், எதிர்பாராத பணவரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய விருச்சிக ராசியில விசாகம் 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய செயல்களை நீங்க கவனமா இருக்கிறதும் அதே சமயம் நல்லதா சொல்லப்படுது. அதே மாதிரி பிள்ளைகளோட நலனிலும் நீங்க அக்கறை செலுத்துறதா நல்லது. பணியாளர்களா இருக்கிறவங்க வேலையில மட்டும் நீங்க கவனம் செலுத்த பாருங்க. விவசாயிகளா இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்க உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்க போகுது. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க தலைமைக்கு கட்டுப்பட்டு செயல்பட்டீங்கன்னா நெருக்கடிகள் எதுவுமே இருக்காது இந்த காலகட்டங்கள்ல.
அதே மாதிரி பணியாளர்களா இருக்கிறவங்க வழக்க மாதிரி பணியில மட்டும் நீங்க கவனம் செலுத்த பாருங்க. புதிய முயற்சி இந்த மாசத்துல வேண்டாம். மாணவர்களா இருக்கிறவங்க படிப்புல நீங்க அக்கறை செலுத்திட்டு வாங்க. உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு பிரகாசமா இருக்குது. மேலும் நவகிரகத்துக்கு நல்ல நில தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. இந்த மாதங்கள்ல உங்களுக்கு நன்மையும் அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆயுள் காரகன் கர்ம காரகன் சொல்லக்கூடிய சனி, பராக்கிரம காரகன் சொல்லக்கூடிய செவ்வாயோட அம்சத்துல தான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு தனித்துவமான திறமை இயல்பாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றலும் இருக்கும். மற்றவங்களால முடிக்க முடியாததை கூட நீங்க முடிச்சு காட்டுவீங்க. இந்த மாசம் உங்க ராசிநாதன் நட்சத்திரநாதனோட சுகஸ்தானத்துல, அதாவது 4வது இடத்துல சஞ்சரிக்கிறதால அலைச்சல் அதிகரிக்கத்தான் செய்யும். உடல்நிலையில எதிர்பாராத சங்கடங்களும் தோன்றலாம். அதனால ஆரோக்கிய விஷயங்களை தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. ஆரோக்கியமான உணவு முறைகளையும் மேற்கொண்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை மேற்கொள்ளுங்க. முயற்சிகளை அதே மாதிரி எந்த அளவுக்கு மேற்கொள்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆதாயமும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம குரு பகவானோட பார்வை ஜீவனஸ்தானத்திலையும் குடும்பஸ்தானத்திலையும் இருக்கிறதால தொழில இருந்து வந்த சங்கடங்களும் இனி விலக ஆரம்பிக்கும். வியாபாரம் விருத்தியடையக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. எதிர்பார்த்த பண வரவும் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இணைஞ்சிருக்கக்கூடிய ராகு சூரியன் கூட்டணி பிள்ளைகளோட நலன்ல அக்கறை நீங்க இந்த காலகட்டங்கள்ல செலுத்துறதுதான் நல்லது. பூர்வீக சொத்து விவகாரங்கள்ல பிரச்சனை எழலாங்கிறதால பொறுமையோட செயல்பட பாருங்க. கவனமாகவும் இருங்க. பிரச்சனைகளை அடுத்த மாசங்கள்ல நீங்க எதுவா இருந்தாலும் தள்ளி வைக்கிறதா நல்லது. வெளிநாட்டுக்கு செல்ல முயற்சிக்கிறவங்களோட எண்ணம் ஈடேறும். அந்நியரால ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி பணியாளர்களுக்கு பணியில நீங்க கூடுதல் கவனம் செலுத்துறது தான் நல்லது. இல்லைன்னா அதிகாரிகளோட கண்டிப்புக்கு ஆளாகலாம். ஆனால் லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய சூரியன் ராகுவோட பார்வை உங்களுக்கு இருக்கிறதால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சமாளிச்சு விடக்கூடிய ஆற்றல் இயல்பிலே இருந்துரும். அதே மாதிரி பண தேவையும் பூர்த்தியாகக்கூடிய காலம்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடிய அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு நிதானமா செயல்படுறது தான் இந்த காலத்துல அவசியமா சொல்லப்படுது. பணிபுரிகிற இடத்துல உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரமும் கிடைக்கும். குடும்பத்திலையும் சரி வெளியிலும் சரி நிம்மதி நிலவக்கூடிய காலகட்டம். விவசாயிகளா இருக்கிறவங்க நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக தான் இருக்குது. எதிர்பார்த்தது கொஞ்சம் இழுபறியாக தான் முடியும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க முயற்சி தள்ளி போகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. மாணவர்களா இருக்கிறவங்க அக்கறையோட படிக்கிறது தான் நல்லது. மேலும் நரசிம்மரை வணங்குனீங்கன்னா சங்கடங்கள் எல்லாமே விலகும். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு கல்விக்காரகன் சொல்லக்கூடிய புதன், சகோதர ரத யுதக்காரன் சொல்லக்கூடிய செவ்வாயோட அம்சத்துல தான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு எந்த ஒரு விஷயமுமே யோசித்து செயல்படக்கூடிய ஆற்றல் இருக்கும். மற்றவங்க எதிர்பார்க்காதபடி செயல்களை செஞ்சு வெற்றி அடைய போறீங்க. இந்த மாசத்துல உங்க நட்சத்திரநாதன் 5ஆம் இடத்துல இருக்கிறதால நீங்க விரும்பாத செயலை ஈடுபட்டு அவப்பெயருக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கவனமா இருங்க. எந்த ஒரு விஷயங்களும் எச்சரிக்கையா இருக்கிறது அவசியம், பொறுமையா இருக்கிறது அவசியம்னாலும் சுக்கிரன் மாசத்தோட பிற்பகுதியில யோகத்தை தான் வழங்கியிருக்கிறார். பொன்பொருள் சேர்க்கை இதனால உண்டாகும். உங்களுக்கு பணவரத்தும் உண்டாகும். சிலருக்கு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி செவ்வாயால ஆரோக்கியத்துல பாதிப்பு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது.
மருத்துவரோட ஆலோசனையை நீங்க பெறுறது தான் நல்லது. 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகு சூரியனால வெளிநாட்டு தொடர்பு ஆதாயம் தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டுக்கு செல்ல முயற்சிக்கிறவங்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய மாதம்னு சொல்லலாம். லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது எதிர்பார்த்த வரவை உண்டாக்கி தரதோட 5ஆம் இடத்தையும் கூடவே பார்க்கறதால குலதெய்வ அருள் உங்களுக்கு இருக்குது. எல்லா விதமான சங்கடங்கள்ல இருந்தும் விடுபடுவீங்க. குருவோட பார்வை தொழில் வியாபாரத்தை விருத்தி செய்யக்கூடிய வகையில இருக்குது. குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி நிம்மதி உங்களுக்கு ஏற்படும். பணவரவும் உண்டாகும். பணியாளர்களா இருக்கிறவங்க பணியில மட்டும் நீங்க கவனம் செலுத்துறது தான் நல்லது. பணியாளர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கிறனாலும் எதிர்பார்ப்பு எல்லாமே நிறைவேறும். உழைக்கிற இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் உயரும். பெண்களா இருக்கிறவங்க பிள்ளைகள் மீது குடும்பத்தின் மீதும் அக்கறை செலுத்துறது தான் நல்லது. அதே மாதிரி அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க உங்களுடைய சாணக்கியத்தனத்தால தலைமையிடத்துல நல்ல பேர் பெற போறீங்க. விவசாயிகளா இருக்கிறவங்க பணியில அக்கறை செலுத்துங்க. மாணவர்களா இருக்கிறவங்க கூடுதல் கவனத்தோட படிங்க. மேலும் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு வாங்க, நன்மைகள் அதிகரிக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்களை நாம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.